வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள்குடில் அறக்கட்டளை குரு மா அப்பன் அவர்கள் அருளால் அவரது சீடராகிய காவி லட்சுமணராசு எனும் நான் அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா. உடம்பையும் உடம்பால் நடத்துகிற மூச்சையும் ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரம் முறையாக வாத பித்த கபத்தன்மையில் இயக்கினா, மற்றதெல்லாம் முறையோடு சேர்த்துனா உள்ள காலம் வரை உடம்புக்கு உபத்திரம் இல்லை, மனதிக்கு உழப்பல் இல்லை, செய்கிற காரியத்துக்கு குறைவில்லை, நல்லா நடக்கும். அந்த முடி உதறாமல் இருக்கிறதுக்குன்னா எந்த உணவானாலும் கடினமாக, அதாவது ரொம்ப ஜூட்டு தன்மையில் சாப்பிடாதீங்க. ரெண்டாவது புளிப்பு, உப்பு, காரம், இனிப்பு, வயசு, வேலை, சீதோஷணம் இல்லை, அதாவது சீதோஷணம் வெயில் காலம், மழை காலம், பனிக்காலம்னு இருக்குது. இதை அறிஞ்சு நாம் சாப்பிட்டோம்னா குடல் சுத்தமாக இருக்கும். ஆனால் இதை நாளைத்தான் நம்ம நறுக்குன்னு கொடுக்குறோம். பாத்திரத்துலலாம் ருசி, காரம், புளி இதை இதே சாப்பிட்றோம். இது சாப்பிட்டால் முடி வெளுப்பு மட்டுமல்ல, உதிர்ந்தும் போகும், அடர்த்தியெல்லாம் குறைஞ்சும் போகும். அதில் இன்றைக்கி யாருக்குமே எண்ணெய் தேய்க்கிறதே இல்லை. எண்ணெய் தேய்க்கிறது முடிக்காக மட்டுமல்ல, மண்டையோடு மண்டையோட சுவந்த உள்ள ஒரு லேசான தோல் இருக்கும், அதுவும் குடிரடணும். அப்புறம் உள் பகுதிகள் பூரா சேர்க்கும். இப்போ என்னங்க மழை பெஞ்சு துடைக்காம விட்டால் உடம்பு தண்ணியவே இழுத்துக்குதல்ல, அப்போ எண்ணெயை இழுக்குமா இழுக்காதா? எந்த சீவராசிக்கு மனிதனை தவிர எல்லா சீவராசிகளுக்கும் முதல் உணவு நீர் தான், நமக்கும் நீர் தான். ஆகவே எல்லாருமே உணவுகளை காலையில் எந்திரிச்ச உடனே படுக்கிட்டு போய் ஒன்றுக்கு போயிட்டு வந்து வாயை கொப்பளிச்சுட்டு நீராகாரம். நான் அறுபது ஆண்டுகள் இந்த நீச்சு தண்ணி, பழைச்சோறு தண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். நீங்கள் அதை சாப்பிட்றதுக்கு சிரமம் இருந்தால் பச்சை தண்ணி, காய்ச்சாத தண்ணி. குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அத்தனை பேருமே ரெண்டு டம்ளர் தண்ணி குடிக்கலாம், அரை லிட்டர் தண்ணி குடிக்கலாம். அது கம்மியாக இருக்கிறவங்கெல்லாம் ஒரு கால் லிட்டர் உறுதியாக குடிச்சாகணும். குழந்தைக்கும் கூட, சின்ன குழந்தைங்க கூட ஒரு டம்ளர் குடிக்கலாம். குடிக்கிற முறை அளவாக வாயில் ஊற்றி, அவ்வளோதான் ஊற்றி கண்ணை மூடி மூணு தடவை முழுங்கணும். இன்னும் வாத பித்த கபத்தன்மையில் தான் போகும். உள்ளே இருக்கிற ஜூட்டை பூரம் தள்ளும், வாயுவையும் கபத்தையும் கீழே கொண்டுட்டு போகும். வாயு இருந்தாலும் ஏப்பமாக வரும், இல்லை மலை வாசல்லாம் காற்றாக பிரியும். ஒன்றுக்கு பன்னீர் மாதிரி தட்டி சுத்தமாக போகும். அது போகிறப்ப குடல் எப்படி இருக்குன்னாங்க, மேகாத்தடிச்சா எல்லா ஜீவராசிக்கும் செழுமையாக இருக்கல்ல, அது மாதிரி இருக்கும். முடி பலகீனப்பட்டதுனால தான் உதிருது. பலகீனம் இல்லாமல் இருந்தால் முடி உதிராது. ஆகவே அதுக்கு நாம் என்ன செய்யணும்னா, கால் லிட்டர் சுத்தமான தேங்காய் எண்ணெய், ஒரே ஒரு பன்னீர் ரோசாப்பூ காம்போட பொடி பொடியாக பிச்சு போட்டுருவோம்.
எண்ணெயில் போட்டுட்டு சோத்து கத்தாழ சோறு சும்மா அந்த உள்ளே இருக்கிற இது அதையும் பொடி பொடியாக அறுத்து போட்டு ஒரு கிண்ணத்தில் வெயிலில் வச்சு எண்ணெய் சூடான பின்னால் அதை எடுத்து இரும்பு வடை சட்டியில் ஊற்றி ஒரே மாதிரி சூடு பண்ணுங்கன்னா அந்த எண்ணெயில் என்ன பண்ணுன்னா சூடாக ஆக இந்த ரோசா பூவில் இருக்கும் சோத்து கத்தாழ சோத்தில் இருக்கிற சத்தை பூரா இழுத்துக்கும். இழுக்க இழுக்க ஜட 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 சடம் சத்தம் பண்ணும். சத்தம் நின்ன உடனே கீழே இறக்கி வச்சிருவோம். கீழே இறக்கி வச்சு ஆறுன வரைக்கும் வடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கசடுன்னு சொல்லுவோம், கசடு இருந்தால் சத்து காஞ்சி உள்ள சத்து போகிற போன வரைக்கும் இருக்கும். அதை எடுத்து வெளியே வீசிடாதீங்க, அதை எடுத்து வச்சுக்கோங்க. தினம் மாலை நேரத்தில் ஏதாவது வழிபாடு செய்கிறவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் தீயை போட்டு புகை போட்டோம்னா இந்த நசியம்னு பேர், அது சுவாசத்தில் போனால் உள்ளே போய் எல்லாம் சுத்தம் பண்ணும். ஜூடேற பித்தகாரம் உடம்புல ஏற விடாது. அது ஏற விடாதப்போ உடம்பு தன்மை அடையும். அந்த எண்ணெயை காலையில் சாப்பாட்டுக்கு முன்னால் ஒரு பதினஞ்சே பதினஞ்சு சொட்டு உள்ளங்கையில் விட்டு கொன நாக்கில் நக்கி சப்பி சாப்பிடணும். ஒரே முட்டால மூணு தடவை அதுவும் வாத பித்த கபம் சாப்பிட்டு அந்த எண்ணெயை நல்லா கையில் ஊசி நல்லா சுகமாக தேய்ங்க. ஒரு முடிவிடாமல் தேய்ச்சி விட்டுட்டு கண்ணுக்கும் தேய்ங்க செய்யுங்க. உள்ள தினமும் இந்த முடி உதறவங்க எந்த வகையிலும் ரொம்ப இனிப்பு உப்பு புளிப்பு சேர்த்தாதீங்க. சேர்த்துங்க, இருக்குதா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு சேர்த்துனா நிச்சயமாக பயன் இருக்கும். ரொம்ப முடி உதறவங்க ஒரே வார்த்தையிலலாம் தெளிவு பண்ண முடியாது. தொடர்ந்து கடைப்பிடிங்க. ஏன்னா தொடர்ந்து கடைப்பிடிக்கிறது நல்ல முயற்சின்னு பேர். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூடி தரும் பலன் இருக்கும். ஆகவே கழிவுகளை ஒதுக்கி இது மாதிரி செய்யுங்க. இரவு நேரத்தில் எந்த வகையிலும் கீரைகள், கிழங்குகள், புளி ரசம், இது மாதிரி தயிர், மோர் சேர்த்தாதீங்க. சேர்த்தாமல் இருந்தால் குடல் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அருள்கூர்ந்து எனக்கு தெரிஞ்சது இதை விட நிறைய முறை இருக்குது. இந்த முறையாவது கடைப்பிடிங்க. இனிமேல் உள்ள அந்த எண்ணெய் நீங்களே தயார் பண்ணி சாப்பிடுங்க. தலைக்கு எண்ணெய்க்கு தேய்ங்க. நன்றி, வணக்கம். உயிர்ப்பு தியான யோகம். உடம்பையும் உடம்பால மூச்சையும் பக்குவப்படுத்து ஒரு நாளைக்கு கால் மணி நேரம் போதும். அதில் முதல் நிலை பயிற்சி நிறைய முறைகள் இருக்கு. முதல் நிலை பயிற்சி, அந்த முதல் நிலை பயிற்சிகளை விடு அகம் முதல் ஒன்றாவது பயிற்சி, ரெண்டாவது பயிற்சி முக அக அருள்வழி, மூணு நாசினா, நாலு கூப்பகம், அஞ்சு அகபரிமளம், ஆறு காயமாறுதல், ஏழு வலிப்புலினம், எட்டு மெய்ச்சுடர், ஒன்பது இயற்கை இறை வழிபடுதல் முறை. இந்த ஒன்பதும் கொடுக்குறோம். இந்த ஒன்பதுமே செய்யறதுக்கு முன்னால உங்க கண் கண்ணாடி போட்டிருந்த படிங்க, எடுத்து போட்டு படிங்க. காது கேட்கும் தன்மை, சுவாசம் எந்த துவாரத்துல எப்படி நடக்குது, ஜூடு எப்படி, வாயில ஈரப்பசை, கையில தோலு முடியும் பாருங்க. உங்க மனசு எப்படி இருக்குது, உடம்பு எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. பார்க்கறதுக்கு முன்னால முகத்துல உங்க செல்லுலே வச்சு பாருங்க. செஞ்சு முடிச்ச பிறகு இந்த பலன் எல்லாம் பாருங்க, நிச்சயமாக மாறுதல், நல்ல பலன் கிடைக்கும். எல்லாரும் கலந்து இனிமேல் உடம்புக்கு இத்தனை பலன் கிடைக்கிறப்ப நோய் வருமா? இயல்பான தூக்கம், மற்ற செயல்களும் நல்ல தெளிவான முறையில் இருக்கும். நன்றி, வணக்கம்.
உயிர்ப்பு தியான யோகா நேரடி பயிற்சி வகுப்பு உடுமலை அருகே அமைந்துள்ள சித்தர்கள் அருள்குடில் அறக்கட்டளையில் வருகிற நவம்பர் மாதம், அதாவது பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணி முதல் மாலை மூன்று மணி வரை நடைபெற உள்ளது. இந்த நேரடி பயிற்சி வகுப்பில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்த ஒரு நாள் நேரடி பயிற்சி வகுப்பிற்கு முன்பதிவு செய்ய ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். நன்றி.